இல்லம் மற்றும் பருத்தித்துறை நகர சபையின் மாடி வீடு அமைந்துள்ள பகுதி ஆகியன முக்கியமாக இடங்களை கையகப்படுத்தி இந்த ராணுவ முகாம் மையப்பட்டுள்ளது. எமது நகரின்
பருத்தி நகரை மீட்டெடுப்போம் என்னும் தொனிப்பொருளில் இங்கு கூடியிருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். வந்திருக்கும் அனைத்து பிரமுகர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்று சொற்ப நேரத்தில் இந்த போராட்டம் ஆரம்ப
மக்கள் படை இந்த இடத்துல பார்த்தா தெரியும். இந்த நிலத்தை மீட்பதற்காக போராடுகிறோம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி, கேவிஆர் டிவிலேருந்து. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது பருத்தித்துறையில். பருத்தித்துறையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெறுது. இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடக்குது, என்னத்துக்கு நடக்குது, இங்கே எத்தனை என்ன சம்பந்தமான ஒரு ஆர்ப்பாட்டம்ன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். நகர் பகுதியில் இருக்கிற நீதிமன்றத்தை இடமாற்றம் செய்ய வேண்டாம் என்று சொல்லி இந்த மக்கள் வந்து ஒன்று சேர்ந்திருக்கிறோம். உண்மையிலேயே இந்த நீதிமன்றம் இந்த நகருக்குள்ளே இருக்கிறது எல்லா மக்களுக்கும் அது ஒரு நன்மையை தருமன்ற நோக்கத்தோடு தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் சில சில குழப்பங்களும் நடந்திருக்குது. என்ன குழப்பம், என்ன நடந்தது என்றதெல்லாம் முழுமையாக பார்க்கணும்னா அந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். எங்களோட காணொலிக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வாங்க காணொலிக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு.
பஸ் ஸ்டாண்ட் அடியில் பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவர் இப்போ தங்களது போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறோம்.
எமது நிலம் பருத்தித்துறை, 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 பருத்தித்துறை. எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். பருத்தித்துறை, பருத்தித்துறை. வெளிச்ச வீடு, வெளிச்ச வீடு, வெளிச்ச வீடு, வெளிச்ச வீடு. நீதிமன்றம், நீதிமன்றம், நீதிமன்றம். வெளிச்ச வீடு, வெளிச்ச வீடு, வெளிச்ச வீடு. எமது நிலம் ராணுவமே. எமது நிலம் எமது நிலம் ராணுவமே, ராணுவமே, எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். பருத்தி நகர், பருத்தி நகர்.
வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். பருத்தி நகர், பருத்தி நகர், பருத்தி நகர், பருத்தி நகர்.
எங்களுக்கு வேணும், எங்களுக்கு வேணும்.
திட்டமிட்ட ஆக்கிரமிப்பு, திட்டமிட்ட ஆக்கிரமிப்பை நிறுத்து.
எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். ராணுவமே, ராணுவமே, ராணுவமே.
மிகப்பெரிய மக்கள் படை இந்த இடத்துல பார்த்தா தெரியும். இந்த நிலத்தை மீட்பதற்காக போராடுகிறோம்.
அமைதியான இந்த பயணம் இன்னும் மென்மேலும் வெற்றி அளிப்பதற்கும் இந்த காம்பு இன்னும் எடுக்கப்படாதிருந்தால் தொடர்ந்து இவ்வாறான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்பதையும் இங்கு நாங்கள் ஆணித்தரமாக வலியுறுத்துகிறோம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கட்சி பேதமின்றி மக்களால் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்படுகின்றது. நிலத்துக்காக இந்த இடத்துல மக்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள்.
பருத்தி நகரை மீட்டெடுப்போம் என்னும் தொனிப்பொருளில் இங்கு கூடியிருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். வந்திருக்கும் அனைத்து பிரமுகர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்னும் சொற்ப நேரத்தில் இந்த போராட்டம் ஆரம்ப.
நேற்று எங்க ராத்திரி காணல உங்களோட கிரவுண்ட்ல நின்றான் ஒரு மணி வரை.
சின்ன பிள்ளை.
வடக்கு கிழக்கிலே தமிழர் தாயகத்திலே ஏராளமான நிலங்கள் இராணுவ மயப்படுத்தப்பட்டு நிர்வாகத்துறைக்கு சொந்தமானதும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு சொந்தமானதும் ஏனைய திணைக்களங்களுக்கு சொந்தமானதும் பொதுமக்களுக்கு சொந்தமானதுமான நிலங்கள் கேட்டு கேட்பார் என்று இராணுவத்தினுடைய வசத்திலே இருந்து வருகின்றது. இதனை நிபந்தனையற்ற வகையிலே உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று கோரி பருத்தித்துறை நகரசபை பிதா போல் அவர்கள் தலைமையிலே அவர்களுடைய நகர சபையினால் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய போராட்டத்திலே வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்குகின்றது. அடிப்படையிலே இந்த அரசாங்கம் சொல்லிக் கொள்கின்றது, தான் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றேன் என்று சொல்லி போன்ற போதும் எங்களுடைய மக்களுடைய வாழ்வியலிலே அவர்களுக்கு சொந்தமான நிலங்கள் கூட இன்று வரை விடுவிக்கப்படவில்லை. தையிட்டி விகாரையினுடைய ஆக்கிரமிப்பிலே தமிழர் நிலங்கள் பல கபலீகரம் செய்யப்பட்டு அதற்கு பொய்யான புனைவுகள் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதுபோன்று இங்கே இருக்கக்கூடிய பருத்தித்துறையிலே இருக்கக்கூடிய வெளிச்ச வீடு, அதே நேரத்திலே நீதிமன்றத்தை கூட வேறு இடத்திற்கு இடமாற்றி அந்த நிலங்களையும் இராணுவத்துக்கு சொந்தமாக்குவதற்கான முயற்சிகள் இடம்பெறுகின்றன. இந்த நிலைமையிலே பருத்தித்துறை நகர சபை இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றமையிட்டு எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அரசாங்கத்துக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம், நீங்கள் எங்களுடைய மக்கள் விடயத்திலே எந்த விதமான முன்னகர்வு நடவடிக்கைகளையும் எடுக்காது எங்களுடைய மக்களுக்கு ஏதோ தீர்வை கொடுப்பதாக பாசாங்கு செய்வதை நிறுத்துமாறு கேட்கின்றோம். இதேவேளை பலாலி வீதியை திறந்து உள்ளது என்று சொல்லுகின்றார்கள். அந்த வீதியிலே மக்களுடைய நடமாட்ட சுதந்திரம் கூட உறுதிப்படுத்தப்படவில்லை. ஜனாதிபதி செயலகம் இருக்கின்ற பகுதியில் கூட மக்கள் நடமாட்டத்துக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது, மக்கள் வாழ்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இங்கே சட்ட திட்டங்களுக்கு அப்பால் எந்த விதமான வர்த்தமானி அறிவித்தலோ எதுவுமின்றி தமிழர் என்ற காரணத்தின் அடிப்படையிலே அவர்களுடைய நிலங்கள் கபலீகரம் செய்யப்பட்டிருக்கின்றன. அதன் பின்னர் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு பாரபட்சமற்ற நல்லாட்சியை தாங்கள் வழங்குவதாக சொல்லுகின்றார்கள். அத்தனையும் உண்மையிலேயே உண்மைக்கு புறம்பானது என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். உடனடியாக வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பகுதிகளிலே தமிழர் தாயகத்திலே ராணுவ மயமாக்கத்தை நிறுத்தி எமது மக்கள் குடியிருப்புகளில் இருக்கின்ற ராணுவம் வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கின்றோம். நன்றி.
பருத்தித்துறை நகர பகுதியிலே மிகவும் முக்கியமான இடத்திலே அமைந்திருக்கக்கூடிய இராணுவ முகாம் மற்றும் கடற்படை முகாமை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தி பருத்தித்துறை பிரதேச மக்களினாலே ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பருத்தித்துறை நகர சபையினுடைய வழிகாட்டலிலே அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த பருத்தித்துறை நகர பகுதியில் அமைந்திருக்கின்ற இராணுவ முகாம் பொதுமக்களுடைய காணிகளையும் கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான ஒரு தபால் நிலையத்திற்கு சொந்தமான காணிகள், நீதிமன்றத்துக்கு சொந்தமான காணிகளையும் ஆக்கிரமித்து நிலை கொண்டிருக்கின்றது. அதே வேளையிலே பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய வெளிச்ச வீட்டு பகுதியை ஆக்கிரமித்து கடற்படை முகாம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்வு பாதிக்கப்படுவதோடு பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியும் பாதிக்கப்படுகின்றது. அது எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறது என்று சொல்லி சொன்னால், நீதிமன்றத்தை விரிவாக்க முடியாத நிலையிலே நீதிமன்றத்தை வேறு இடத்திற்கு இடமாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் உருவாகி இருக்கின்றது. அதுபோன்று தபால் நிலையத்தையும் வேறு இடத்திற்கு இடமாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் உருவாகி இருக்கின்றது. இந்த சூழலிலே அதே போன்று
பருத்தித்துறை நகரசபையின் தலைமையிலே முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டம் வடமராட்சி பிரதேசத்தினுடைய தலைநகராக இருந்த பருத்தித்துறை இந்த போர்னால் மிகவும் சின்னாபின்னப்பட்ட ஒரு பிரதேசம். இங்கே மக்கள் பட்டினியால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த பொழுது குடாநாட்டுக்கான உணவு தேவைகளுக்கு பருத்தித்துறையை தான், துறைமுகத்தை தான் நம்பி இருக்கக்கூடிய வகையிலே கடுமையான போரினால் சீர்குலைந்த பருத்தித்துறை நகரம் 2002ஆம் ஆண்டிலே கூட பாட்டி கல்லூரி மாணவர்கள், மெதடிஸ்ட் கல்லூரி மாணவிகள் நடத்திய போராட்டம், இராணுவத்துக்கு எதிரான கிளர்ச்சிகளை போன்றவற்றை அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நான் வந்து சமாளித்த பொழுது கூட புத்தர் சிலையை உடைக்க படிக்கின்ற பொழுது தடுத்தோம். தடுத்ததனுடைய விளைவு இன்றைக்கு புத்தர் நிரந்தரமாக இருக்கிறார். இல்லாவிட்டால் அன்றைக்கு துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டு மாணவர் மாணவிகள் கொல்லப்பட்டிருப்பார்கள். ஆகவே இன்றைக்கு மிக அழிவு வந்த பின்னரும் இன்றைக்கும் டாக்டர் மயிலேற பெருமாளுக்கு சொந்தமான அந்த காணியிலே புத்த பெருமான் மீட்டிருக்கிறார் சட்டவிரோதமாக. ஒரு தையிட்டி அல்ல, ஊரெங்கும் தையிட்டி. அதே போலத்தான் கடற்படையினர், அதே போல இராணுவத்தினர், முப்படையினர், போலீசார் நீதிமன்றத்துக்கென்று நீதிமானுடைய இல்லத்தை மாற்றி அவர்கள் இன்றைக்கு சுவீகரித்து வைத்திருக்கிறார்கள். தபால் அலுவலக கட்டிடம் சுவீகரிக்கப்பட்டு இன்றைக்கு இராணுவத்தின் கையிலே இருக்கக்கூடிய. ஆகவே இந்த படைத்தளங்கள் அத்தனையே வெளியேற்றி விடுவிக்க வேண்டும் என்ற இந்த போராட்டம் தொடர்ச்சியாக மிக இறுக்கமாக நடைபெற வேண்டும். அதற்காக மக்கள் அனைவரும் இறுக்கமாக ஒத்துழைக்க வேண்டும். இதில் கட்சி பேதங்களை கடந்து இதை வலியுறுத்த வேண்டும் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
இன்றைக்கும் இராணுவத்துடைய கையடக்கத்திலே இருக்கிறது. ஆகவே பொதுவாக இதற்காக நாங்கள் குரல் எழுப்பியிருக்கிற அதே வேளையிலே இப்படியாக பிரதேசம் பிரதேசமாக இந்த இடங்களை சுட்டிக்காட்டி அதில் இருந்து அவர்கள் வெளியேற வேண்டும் என்று கோருவது மிகவும் முக்கியமானது. அந்த வகையிலே பருத்தித்துறை நகரசபை முன்னணியிலே நின்று முதலாவதான இப்படியான ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பது வரவேற்கத்தக்க.
முன்னெடுக்கப்பட்டபடியே தான் இந்த வெற்றியும் எங்களுக்கு பெரிய அளவில் மக்கள் திரட்சியாக வந்ததையும் காணக்கூடியதாக இருக்குது.
ஆனால் ஆளுந்தரப்பினர் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை.
சில அவர்களுக்கு தாங்கள் தான் அரசாங்கம் என்றபடியாக அதுக்கு எதிரான ஒரு தோற்றப்பாடை உருவாக்கலாம்ன்றதுக்காக கலந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். நாங்கள் அவர்களையும் இணைத்துக் கொண்டு பயணிப்போம்.
நீங்கள் டாக்டர் அர்ஜுனா சார்பாக கலந்திருக்கிறீர்கள். உங்களிடம் ஒரு முக்கியமாக கேள்வி ஒன்று இருக்கிறது. தற்போது பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கிற செய்தி, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது சம்பந்தமாக, அவர்களின் கைது சம்பந்தமான விடயத்தை நாடகம் என்றும் ஒரு போலி கூத்து என்றும் பல கட்சிகள், பல வழக்கறிஞர்கள், பல முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூறி வருகிறார்கள். இது சம்பந்தமாக உங்கள் கட்சி சார்பாக உங்களுடைய கருத்து என்ன?
உண்மையிலே அந்த ரணில் விக்ரமசிங்க என்ற முன்னாள் ஜனாதிபதி வந்து இழைக்கப்பட்ட குற்றங்களுக்காக அவர் கைது செய்யப்பட வேண்டிய ஒரு ஆள் தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இப்போது கைது செய்யப்பட்ட அவர் மீது சாட்டப்பட்ட குற்றம் வந்து ஒரு நகைப்புக்கிடமானதுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து அது. ஏனென்று சொன்னால் இந்த இழைக்கப்பட்ட குற்றங்கள் அவற்ற காலத்தில் அவருக்கு கணக்கு வழக்குகள் இருக்கு நான் நினைக்கிறேன். அவர் அந்த அவர் இருந்த காலங்களில் நடத்தப்பட்ட அந்த படுகொலை, மற்றது எங்களோட ஈஸ்டர் குண்டுவெடிப்பு, பணமுறை மோசடி, இப்படி நிறைய பாரிய குற்றங்கள் இருக்கிறதுக்கு தான் ஒரு நான் நினைக்கிறேன் 1.5 கோடி டிக்கெட்டுக்கும் மோசடி, நிதி மோசடி அந்த தான் கணக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இதுலேருந்து அன்றைக்கி மிக விரைவில் இருக்க புன கிடைச்சிருமா அன்றைக்கி ரெண்டே கிடைச்சது ஒரு எழுதியோட ஆல்ரெடி
ஆனால் பட்டலந்த பிரச்சனையோ அல்லது நீங்கள் சொல்லுகிற மாதிரி ஒரு சுற்றுலாவுக்கு சென்றதற்காக கைது செய்யப்பட்டிருந்தாலும் அதை விட பல கோடி மேல மில்லியன்கள் கொள்ளையடித்த முன்னாள் ஜனாதிபதி பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்கிறார்கள்.
கொள்ளையடித்த வழக்கு
அவர்களை ஏன் இந்த அரசாங்கம் இன்னும் கைது செய்யவில்லை?
அவர்களை கை வைக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் யோசிக்குது போல இருக்கு. என்ன நாங்கள் அதை தான் சொல்லணும் பாருங்க. ஏன்னா அவர்களை கையெழுஞ்ச அவரை குற்றம் செய்த ஏனைய நபர்கள் மீது இன்று வரைக்கும் அரசாங்கம் கை வைக்கல.
அவர்களை
அதையே நீங்கள் இவ்வளவு காலம்.